Viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வெஜிடபிள் போட்டு ஒரு ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும். தனித்தனியாக ஊறுகாய் போட்டிருக்கோம் நம்ம, இஞ்சி ஊறுகாய் போட்டிருக்கோம், ஏன் வெங்காயத்தில் கூட ஊறுகாய் போட்டிருப்பா கூட இருக்கேன், நானே போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இது வந்து வெஜிடபிள் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமே அப்படிங்கிறதுனால ஒரு தடவை என் தம்பி பொண்ணுங்க வந்திருந்தா. அவன் வந்து என்ன பண்ணியிருக்கா, வெளியில் அங்கே பெங்களூரில் இருக்கா. அவள் வந்து வெஜிடபிள் ஊறுகாய் நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு ஒரு பாட்டில் வேணுமான்னு கேட்டான். வாங்கிட்டு வாடின்னேன். அதுதான் பாருங்க இங்கே இருக்குது. அது தீர்ந்து விட்டு, அது தீர்ந்தாச்சு. சரி தீர்ந்து விட்டேன்னு சொல்லி ஏன் நம்மளே ஆற்றுல ஏன் போடக்கூடாது, ஏன் போய் வெளியில் வாங்கணும் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நான் ஒரு ட்ரை பண்ணேன். போட்டு பார்த்து சாப்பிட்டு எல்லாம் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவா புதுசாக கல்யாணம் ஆனவா இந்த மாதிரி ட்ரைனிங் இருக்கவா அவள்லாம் கற்றுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ அந்த வெஜிடபிள் ஊறுகாய்க்கு பீன்ஸ், அதாவது நான் சாம்பிளுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கட் பண்ணி பொடி பொடியாக இந்த கிண்ணத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை காட்டுறேன். என்னென்ன வேணுங்கிறத சாம்பிளுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பீன்ஸு, கேரட், கொத்தவரங்காய், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், பச்சை மிளகாய், மாங்காய், இஞ்சி, இது எல்லாமே தான் போட்டு நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வறுத்து அரைக்கிற சாமான்கள் வந்து இந்த பேடிகை மென்ஷன் காய்ங்கிறா இல்லையா, காரம் இல்லாத மிளகா, இது ஒரு பத்து பன்னெண்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கடுகு, அப்புறம் மல்லி வந்து என்கிட்ட வர மல்லி இல்லை, நான் வந்து எப்போவுமே மல்லித்தூள் தான் வச்சுப்பேன் வறுத்து, அதையே நான் வச்சுருட்டேன். அதனால் நீங்கள் மல்லித்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை மல்லி இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கா இது வந்து வரமிளகாத்தூள் இது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் கொஞ்சம் அதுவுமே ஒரு ஸ்பூன் போட்டாகணும். பாருங்க எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் போ பண்ணணும். தேவையான அளவு உப்பு. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது நான் இந்த வெஜிடபிளெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், அழகாக பாருங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எல்லாமே. அதெல்லாம் இங்கே இங்கே இருக்கிற சாமான்கள் எல்லாமே இப்போ காட்டினேன்னா இத்தனை சாமானையும் இதில் போட்டு அழகாக பொடி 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 பொடியாக இது பாருங்க எல்லாம் நறுக்கி வச்சுட்டாச்சு. இது வந்து மிக்சடு வெஜிடபிள். சரியா? இதில் எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய் எல்லாமே இருக்குது. பாருங்க, ஒரு ஒரு பவுல் நிறைய வந்திருக்கு. அதாவது எல்லாமே நீங்கள் வந்து ஒவ்வொரு கப்பு, இந்த கப்பில் அதாவது ஒரு நூறு கிராம் வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியாக போட்டுக்கோங்க. பீன்ஸு, கேரட்டு, கொத்தவரங்காய், இப்போ காட்டின சமாச்சாரம் எல்லாமே நூறு நூறு கிராம் போட்டுக்கோங்க. காயெல்லாம் இஞ்சி ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. அதுமாரி மாங்காய் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதான் இதில் நான் நறுக்கி போட்டிருக்கேன், அளவு சொன்னேன். இது வந்து எலுமிச்சம்பழம் மூணு எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் நாலு எடுத்துக்கோங்க. இதுதான் கணக்கு. பச்சை மிளகா காரத்துக்கு நான் வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ரெண்டு போரும்னா ரெண்டு போதும்.
இதுதான் இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாமா? இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட்டாக தான் பண்ணணும். கடுகு ஆல்ரெடி நான் மல்லி வந்து வறுத்த மல்லி தான், அதனால் இதை லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன். வறுக்காத மல்லியாக இருந்தால் நான் இதையே போட போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போது வெந்தயம், ஜீரகம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிப்போம். இதோட இந்த எடுத்து வச்ச இந்த பேடிகை மென்ஷன் காய் இருக்குல்ல, அதாவது காஷ்மீர் மிளகா, எங்காத்துக்கு காரத்துக்கு நான் ஒரு பத்து பன்னெண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ஊறுகாய்க்கெல்லாம் கொஞ்சம் காரம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா ட்ரை ரோஸ்ட்டு வாசனை வரும்படியாக நல்லா வறுக்கணும். இதெல்லாம் போட்டாச்சு. அதாவது வெந்தயம், கடுகு, ஜீரகம், இந்த மிளகா போட்டுட்டு இந்த வறுத்த மல்லியும் லேசாக அப்படியே ஒரு பரட்டை பரட்டிடலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வறுத்து பொடி பண்ண மல்லி தான். வர மல்லியாக இருந்தால் இதோட சேர்த்து போட்டுடலாம், வறுத்துடலாம். இதே சேர்ந்து லேசாக ஒரு ஒரு வறுத்துக்கலாம். சன்னாவே வச்சுக்கலாம் கேஸை, ரொம்ப பெருசாலாம் வைக்காதீங்க. தீஞ்சு போயிடுச்சுன்னா இதோட ஃப்ளேவரே போயிடும். இது வந்து வறுத்து இதை ஆற வச்சுட்டு இன்னொரு பேனாக போட்டுக்கலாம். இது வறுத்தாச்சு, இதை இப்படி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேன் இதில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் காயட்டும், பார்க்கலாம். நம்ம இப்போ வறுத்து அரைச்ச சாரி வறுத்து வச்சுருந்த இந்த சாமான்களெல்லாம் பாருங்க மிக்சியில் போட்டிருக்கேன். நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து வாசனை வரும்படியாக வறுத்து வச்சுருந்தாச்சு. இது கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சியில் போடுறேன். அதுக்குள்ளேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம். நல்லெண்ணெய் ஒரு கப்பு, அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு பொரியட்டும். இந்த நல்லெண்ணெயில் கடுகு நன்னாவே பொரியறது. இப்போ இந்த டைமில் எடுத்து வச்ச இந்த ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, காரப்பொடி அப்புறமா போட்டுக்கலாம். இப்போது இந்த நறுக்கி வச்ச காட்டின முன்னாடியே காட்டின பார்த்தியாலா அந்த வெஜிடபிள் எல்லாத்தையும் இதில் போட்டு இந்த எண்ணெயிலேயே வதக்கணும். நான் கிட்டத்தட்ட நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் எண்ணெய். அதே அந்த எண்ணெய் தான், அவ்வளோ எண்ணெய் ஊற்றணும். அதெல்லாம் கலர்ஃபுல்லாக நல்லா மஞ்சப்பொடி போட்டதையும் அந்த நல்லெண்ணெய்க்கும் கடுகு வாசனைக்கும் பொரியற வாசனைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது நம்ம நறுக்கி வச்ச இந்த வெஜிடபிள் எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இது இந்த ஊறுகாய் வந்து நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். பெங்களூரில் எங்கள் மாமா ஒய்ஃபு, இப்போ மாமா இல்லை, அவர் தவறிட்டார், அத்தை இருக்கா. அந்த அத்தை வந்து எல்லா ஊறுகாயும் ஸ்பெஷலிஸ்ட்டு. எலுமிச்சங்காயா, மாங்காயா, வெஜிடபிள் ஊறுகாய் என்னென்னமோ போடுவா. எனக்கு இது வெஜிடபிள் ஊறுகாய் எனக்கு முன்னாடி தெரியாது. சரி, நான் அத்தை அதுக்கு போகிறச்சே எனக்கு ஒரு பாட்டில் எப்பவுமே கொடுத்துருவான். எங்கள் அம்மா இருக்கிற காலத்துலேருந்தே எனக்கும் எங்கள் அம்மாக்கெல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டான், எடுத்துட்டு போக அப்படின்னு கொடுத்துருவான். எனக்கு அதுலேருந்து கொஞ்சம் வெஜிடபிள் ஊறுகாய் போடணும் போடணும்ன்ட்டு நினச்சிட்டே இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்தா அத்தை நான் வெஜிடபிள் ஊறுகாய் போட்டிருக்கேன், இதை பாருங்க. அதனால இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா அவள் வந்து இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் எங்கள் அத்தை, மாமா ஒய்ஃபு. அவள் இப்போவுமே ஊறுகாயெல்லாம் யாராவது கேட்டால் நல்லா போட்டு தருவா, ரொம்ப நல்லா போடுவா எல்லாமே. இந்த முறுக்கு என்னென்ன முறுக்கு வேணும், என்னென்ன பட்சணங்கள் வேணும் எல்லாம் பண்ணி தருவா. விதவிதமா விதவிதமா பண்ணி தருவா. இப்போ மாமா பசங்க எல்லாருமே கற்றுனுட்டா, அப்பாவா மாட்டு பொண்ணு எல்லாருமே கற்றுனுட்டா வாத்துல. நாங்கள் போனால் வந்து அவகிட்ட தான் வாங்கிப்போம் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு ஒரு விஷயம் கற்றுக்க வேண்டியிருக்கு, நல்லா தான் இருக்கும். பொதுவிலேயே நம்ம லேடிஸ் வந்து ஒரே யூனிஃபார்ம், நம்ம யார் யாருக்கெல்லாம் என்ன தெரிஞ்சிருக்கோ, யாருக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம வந்து கேட்டு நம்ம ஆற்றுல நம்ம பண்ணி நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம ஆத்துக்காருக்கும் நம்ம போடுறதுங்கிறது அது ஒரு தனி அலாதி ஒரு சந்தோஷம் தானே. பாருங்க, எண்ணெயிலேயே வதங்கிறது. இதுவே எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், எனக்கு இதுவே சமாதானம் இல்லை. இன்னும் பாருங்க, அந்த குட்டி ஸ்பூன் தான் வச்சுட்டு இருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். நாலு குட்டி ஸ்பூனாக நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மொத்தத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த இவ்வளோ கிண்ணம், இவ்வளோ பெரிய இந்த கிண்ணம் இருக்கும் இல்லையா, இதில் ஃபுல்லாக ஊற்றிருப்பேன் நல்லெண்ணெய். இது நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு வருது. இதை கொஞ்சம் அப்படியே விட்டுருவோம். நம்ம அதுக்குள்ளேயே பாருங்க, இங்கே மிக்சியில் இந்த வறுத்து வச்சுருக்கேன்னா இது எல்லாத்தையும் பொடி பண்ணின்னு வந்துட்டேன். நல்லா கம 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 கமன்னு வாசனையாக இருப்பாருங்க. இது மேல் பொடி இதுக்கு போடணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறான்னா இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாயெல்லாம் போடாலும் வரமிளகாத்தூளையும் போட்டுடுறா. வரமிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் போட்டுட்டு கடுகு இதெல்லாம் தாளித்து கொட்டிடுறா இல்லையா ஊறுகாய்க்கு. அது எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து வெஜிடபிள் ஊறுகாய் வந்து இந்த மேம்பொடிக்கு போட்டால் தான் இது ஒரு தனி அலாதி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். மேம்பொடி எல்லா ஊறுகாய்க்குமே நீங்கள் மேம்பொடி இந்த மாதிரி போட்டு பாருங்களேன். நான் இப்போ என்னென்ன வறுத்து அரைச்சிருக்கேன் சாமான்கள், அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஊறுகாய்க்கு போட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இஞ்சி வந்து ஐம்பது கிராம் வேண்டாம் எங்களுக்கு அப்படிங்கிறவா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகாய் இவ்வளோ வேண்டாங்கிறவாலும் குறைச்சிக்கலாம். அது அவாவா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சௌகரியம் எப்படியோ அப்படி பண்ணிக்கோங்க.
இது வதக்க எண்ணெயிலே இந்த இது நல்லா ஸ்மூத்தாக வதக்கிறதுல தான் இருக்குது. பச்சை பச்சையாக நீங்கள் போட்டுற வேண்டாம். அதே சேம் டைம் சன்னமாக வச்சுக்கோங்க கேஸு. தீஞ்சு கொடுத்தனாலும் இதனுடைய ஃப்ளேவர் போயிடும். இப்போ நல்லா வதங்கிறத இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிறதுக்கு டைம் கொடுப்போம். இப்போ நல்லா மூடி வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா கம கம கமான இந்த இஞ்சி, மாங்காய், லெமன் எல்லாம் வாசனை இங்கே செம்மையாக தூக்கிறது. இது பெரும்பாலும் தயிர் சாதத்துக்கு எதிர்க்க வச்சுட்டு தொட்டுக்கு சாப்பிட்டு பாருங்களேன். தயிர் சாதத்துக்குன்னு கிடையாது, நாங்கள்லாம் குழம்பு சாதத்துக்கே எங்களுக்கு ஊறுகாய் வேணும். எந்த ஊறுகாயாக இருந்தாலும் வேணும். இந்த ஊறுகான்னு நான் விடவே மாட்டேன், அடிக்கடி பண்ணி வச்சுருவேன். எங்காத்துல பெரும்பாலும் ஊறுகாய் வந்து நானும் என் மாட்டு பொண்ணு தான் போட்டுப்போம், வேற யாரும் போட்டுக்க மாட்டா ஜாஸ்தி. நான் போட்டாக்கா அவளுக்கு ஒரு பாட்டில் போட்டு கொடுத்துட்டு நான் எங்காத்துக்கு ஒரு பாட்டில் வச்சுப்பேன். ஊறுகாய் இல்லாமல் எங்களுக்கு அது என்னமோ சாப்பிடவே ஒரு ஒரு திருப்தி இருக்காது, சாப்பிட்ட திருப்தி இருக்காது ஊறுகாய் இல்லைன்னா. நல்லா வதங்கி எடுத்தோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவை உப்பை போட்டுடலாம். போட்டுட்டு இந்த காரப்பொடி எடுத்து வச்சுருக்கோம்னா இதையும் போட்டுடலாம். இந்த பெருங்காயத்தூள் மட்டும் ஊறுகாய்க்கு எந்த ஊறுகாயாக இருந்தாலும் இதை போட்டு நீங்கள் கிளறவே கிளறாதீங்க, ஒரு மாதிரி கசப்படிச்சிடும். ஊறுகாய் முடிஞ்சு ஃபினிஷ் ஆகி முடியிற நேரத்தில் நம்ம இறக்குவோம் பார்த்து, எல்லாம் பக்குவம் பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பெருங்காய பொடியை போட்டால் போதும். இது தண்ணு கண்ணு எதுவுமே விடப்படாது. இதுக்கு இந்த எண்ணெயிலே தான் வதங்கணும். எப்படி நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்டெல்லாம் எண்ணெயிலே போட்டு வதக்குறோம் அது மாதிரி நினச்சிக்கோங்க, அந்த மாதிரி தான் இதை வதக்கணும். இதுவே ஊறுகாய் கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸாக இருக்கும். இது வந்து என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஊறுகாய். இப்போ நம்ம சாதாரணமாக ஊறுகாய் வந்து நறுக்கிறோம், கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ சாதாரணமாக ஊறுகாய் வந்து நறுக்கிறோமா, நறுக்கிறோம், ஒரு உப்பை போட்டுடுறோம், அது உப்பு ஜலம் விடுற வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுறோம், அது நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் காரம் அரைச்சி போடுவோம், இல்லை வர மிளகாத்தூள் போடுவோம். காரம் அரைச்சி போடுறவா இருக்கா, மிளகா அரைச்சி போடுறவாலும் இருக்கா, பல தினசு பல விதமாக போடலாம். ஆனால் அதெல்லாம் சும்மா ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெயிட் பண்ணணுமே. இது அப்படி கிடையாது, நறுக்கிற நேரம் தான். இதை வந்து உட்காந்து மெனக்கட்டு நறுக்கி பொறுமையாக நறுக்கிற வேலை. இதெல்லாம் எங்கள் ஆத்துக்காரர் எனக்கு பண்ணி கொடுத்துருவார். எனக்கு இந்த நறுக்கிற வேலையெல்லாம் கிடையாது, அவள் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவா. அதனால் ஒரு நல்லா நறுக்கி கொடுத்துட்டு அது வச்சுட்டோன்னா போதும். ரெடி பண்ணி இதை வச்சுட்டேன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிஞ்சிடும் வேலை. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற வேலை இதெல்லாம்.
ருச்சி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்குன்னு கிடையாது, தயிர் சாதத்துக்குன்னு கிடையாது, சுடுற சாதத்தில் கொஞ்சமாக ஓரமாக நல்லா நான் விட்டுண்டு இதையும் விட்டுண்டு கொஞ்சம் பரட்டி பரட்டி சாப்பிட்டு பாருங்களேன். சுட்டப்பெல்லாம் வச்சு அதெல்லாம் வாயால் சொன்னால் போகாது, அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தா தெரியும். இன்னுமே இப்போ இது தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த மேம்பொடி போட போகிறோம். மேம்பொடி போடுறச்ச உங்களுக்கு வந்து நல்லா சேர்ந்துன்னு இருக்கும். பார்த்தீங்களா? நான் வறுத்து அரைச்ச நான் சொன்ன பொருட்கள் அத்தனையும் இத்தனை வெஜிடபிள்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா சேர்ந்துண்டு மேம்பொடியோட இது நல்லா இன்னுமே நல்லா வதங்கணும். இது வதங்குறதுல தான் இருக்குது இந்த ஊறுகாய். இது நல்லா வதங்க வதங்க தான் அந்த எண்ணெய் போட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சுட்டு வரும். இது கொஞ்சம் சித்த நேரம் மூடி வச்சுருவோம். பாருங்க, அப்பைக்கு இப்போ நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஊறுகாய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கு. இதுவே எண்ணெய் பத்தாது, ஏன்னா பார்த்து பார்த்து ஊற்றிக்கணும். முதல்லயே ஊற்றிட்டேன்னாலும் சொத சொதன்னு ஆயிடும். இது வதங்க வதங்க ஊற்றினா நல்லா வாசனையாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி வச்சுட்டோம்னா அப்புறம் இறக்குறச்ச பெருங்காயத்தை போட்டு இறக்க வேண்டியதுதான். இதுவே வந்து இன்னொரு மெத்தடும் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயிலேயே வதக்குறோம்னா இதுக்கு பதிலாக இதை மூடி வச்சுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இதுவே வந்து இப்போ நம்ம வதக்குறோம், எண்ணெயை விட்டு என்னடா என்ன இவ்வளோ எண்ணெய் விடணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இல்லை இந்த மெத்தடில் பண்ணிக்கிறதா பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு எண்ணெயெல்லாம் வேண்டாம், நாங்கள் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவா பேசாமல் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன் ஒரு பவுலில், அதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போடுங்க. ரெண்டு உப்புக்கல்லை போடுங்க. குக்கரில் நல்லா வேக வச்சிடும். நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா அந்த வெந்த தண்ணி இருக்குது பார்த்தல, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேணும்னா ஊற்றிக்கலாம். அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி மேம்பொடி ரெடி பண்ணி போட்டு அதையும் பண்ணிக்கோங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு மூணு நாலு நாள் இருக்கும், அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தா கூட ரெண்டு மாதம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேலாம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருட்டும். தினம் அன்னன்னைக்கு எவ்வளோ தேவையோ ஒரு குட்டி கப்பில் எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டேலாம் நிச்சயம் ரெண்டு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா இது கெடவே கெடாது.
இதெல்லாம் போட்ட எண்ணெய் எல்லாம் அப்படியே உறிஞ்சி கொடுத்து பாருங்க. நல்லா எலுமிச்சங்காய் எல்லாம் பாருங்க நல்லாவே சாஃப்டாக வந்துடுத்து பாருங்க. எலுமிச்சங்காய் பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஓகேலா? இப்படி குத்தினா நல்லா நல்லா வருவாங்க உடையிறது. எலுமிச்சம்பழம் இந்த இருக்குது இல்லையா, அதை இப்படி குத்தி விட்டாலும் நல்லாவே உடையிறது. நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக எல்லா காயும் வெந்தாச்சு. நல்லா வதக்கியிருக்கோம், அதனால் இன்னும் சித்த அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி மூடி வைக்கலாம். உடனே உடனே இறக்காதீங்க. இது இவ்வளோ தூரம் பொறுமையாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ திறந்து பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சுண்டு இந்த ஓரமெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக எடுத்து ஊறுகாய் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் தாராளமாக பெருங்காயம் போடணும். ஊறுகாய்க்கெல்லாம் பெருங்காயம் மணம் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா லேகியம் பதத்துக்கு நல்லா சுருண்டு வரணும். ஜோராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ட்ராவலுக்கெல்லாம் இது கொண்டு போனேன்னா கூட நல்லாயிருக்கும். சப்பாத்தி கொண்டு போயிட்டு இதை கொண்டு போனாலும் கூட நல்லாயிருக்கும். அது வேணும்னா வேணும்னா இதில் வந்து நீங்கள் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இது நல்லா இப்போ ஆறட்டும். இது ஃபினிஷ் பண்ணிட்டோம். நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம நல்லா ஆற வச்சு பாருங்க, இந்த கண்ணாடி பவுலில் நான் இந்த ஊறுகாயை மாற்றிட்டேன். அதெல்லாம் இப்படி எடுத்தால் அவ்வளோ நல்லா சூப்பராக இருப்பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. இது வந்து கண்ணாடி பவுல். இது இந்த இதில் தான் நான் ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுப்பேன்.
இது இன்னுமே ஸ்டோர் பண்ணுறது உள்ளே வைக்கிறதுனால இன்னும் சித்தா ஆறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறுறதுக்கப்புறமா அந்த பாட்டிலை நம்ம போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு, நல்லாவே ஆறிடுத்து. இதில் வந்து இந்த கிளாஸ் பாட்டிலில் நம்ம போட்டுட்டு எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சுன்னுடலாம். உங்களுக்கு தேவைங்கிற போது ஒரு சின்ன பவுலில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஆற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஆற மாதிரி நீங்கள் வெளியில் வச்சுக்கோங்க. இப்படி மணக்க மணக்க ரொம்ப நல்லா இருக்குது வெஜிடபிள் இன்ஸ்டன்ட் வெஜிடபிள் ஊறுகாய். நீங்கள் ஆற்றுல நிச்சயமாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. நிச்சயம் இந்த டிஷ் பிடிச்சிருக்கும் எல்லாருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பார்க்க போனால் கடையில் வாங்குறத விடவே இது மணமாக நல்லா இருக்குது. நம்ம பக்குவமாக பார்த்து என்னென்ன பொருட்கள் நம்ம அதிகமாக தேவையோ சேர்த்திப்போம், என்னென்ன பொருட்கள் க கம்மியாக வேணுமோ அதை நம்ம சேர்த்திப்போம் இல்லையா? அதனால் பெரும்பாலும் எதுவுமே ஆற்றுல நீங்கள் வந்து ட்ரை பண்ணி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாலும் எல்லா சமாச்சாரமே ஊறுகானே கிடையாது, எல்லாமே சொல்கிறேன் நான். இதெல்லாம் நம்மளுடைய வெஜிடபிள் ஊறுகாய் எவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு நிச்சயமாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.